அன்பார்ந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, போட்டித் தேர்வு தேர்ச்சி பெற்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து இந்த எஸ்ஜிடி எக்ஸாமுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து இந்த பணியிடங்கள் போஸ்டிங் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி நிறைய நண்பர்கள்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வந்துட்டுருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற 24ஆம் தேதி பள்ளி மானிய கோரிக்கை இருக்குது. அது சமயம் வந்து எதிர்க்கட்சியில் இருந்து கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு வந்து முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்களிடம் இருக்குது. அதனால் இது சம்பந்தமாக கடந்த 10-12 வருடங்களாக போஸ்டிங் இல்லை. ஸோ பணி இடங்களை வந்து அதிகரிக்க சொல்லி வந்து மனு கொடுத்துருக்காங்க இது சம்பந்தமாக, ஓகேங்களா? ஏன்னா வந்து ஒரு பக்கம் வந்து மாணவர்களோட சேர்க்கை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதே போல் பணி இடங்களும் வந்து ரொம்ப குறைவாக தான் போட்டிருக்காங்க. ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி பல்வேறு துறையில் வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமாக தற்போதைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடமும் வந்து பணியிடங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி வந்து மனு கொடுத்துருக்காங்க. அவரும் வந்து கண்டிப்பாக பரிசீலனை செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. 24ஆம் தேதி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும், வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.